வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் முடிஞ்சுங்க, பதினஞ்சாவது வருஷம் அடி எடுத்து வச்சுருக்குங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் நல்லா சிறப்பாக போயிட்டுருக்குதுங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தானுங்க நான் அழுத்தி சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு வேறு இதுலேருந்தெல்லாம் கூப்பிட்றாங்க. ஏன்னா நம்ம வந்து கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்கறனாலங்க கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜா அந்த அந்த பதினாலு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணங்கள் நிறையா முடிஞ்சுங்க, நிறைய சுவிச்சமாக இருக்காங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க. ரெண்டு நம்பருமே என்னோடய வாட்ஸ்அப் நம்பருங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எப்படியா இருந்தாலும் பரவாயில்லைங்க. உங்கள் பொண்ணுங்க ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரிங்க, உங்கள் பசங்க ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்குற ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, ஐஏஎஸ் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் இருந்தாலும் சரிங்க, டாக்டராக இருந்தாலும் சரிங்க, பிடிஎஸ்ஸாக இருந்தாலும் சரிங்க, எல்லா விதமான ஜாதகங்களுமே எங்கள்கிட்ட கைவசம் நிறைய இருக்குதுங்க. இந்த ஆண்டவன் அருளாலும் நிறைய எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்லவங்களுக்கும் மனமார்ந்த நான் இந்த ஆடி பதினெட்டை முன்னிட்டு உங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உங்கள் பாதத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேனுங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கனாலே பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம் பொண்ணுங்க ஜாதகம் இந்த ஒரு வாரமாக எனக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மாவட்டங்கள்ல இருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர் சுற்றி அறுபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் பார்ப்பாங்க, விசாரிப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு அறுபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எல்லா மாவட்ட ரீதியாக தான் போட்டுருங்க. திண்டுக்கல் மாவட்டம்னா பார்த்துங்க, அதே மாதிரி கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டமுங்க, நாமக்கல் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க, இந்த மாதிரி மாவட்டம் மாவட்ட ரீதியாக தான் போட்டிருப்பணுங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கனாலே சரி கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு நிறையா ஜாதகம் வருதுங்க. அதே மாதிரி பொள்ளாச்சிங்க, உடுமலைப்பேட்டை, நாமக்கல்லுங்க, சேலம், கரூருங்க, அதே மாதிரி தாராபுரம், பல்லடம், இந்த மாதிரி காங்கேயம்ங்க, ஈரோடுங்க, இது எல்லா ஏரியாவிலேருந்துமே எனக்கு நிறைய ஜாதகங்கள், நிறைய படித்த பொண்ணுங்க, படித்த பையனுங்க ஜாதகம் நிறைய வந்துட்டு இருக்குதுங்க.
ஈரோடு.
அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம்லாம் எனக்கு நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட பசங்க ஜாதகமெல்லாம் என்கிட்ட நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. எல்லாமே அடிப்படை வசதி, உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி ஒரு அடிப்படை வசதியில் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற முதல் கொண்டு நம்மள்ட்ட ஆண்டவனர்களால் ஜாதகம் நிறையா இருக்குதுங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கனாலே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணு பசங்க ஜாதகம் நிறையா வந்திருக்குதுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் வந்திருக்குதுங்க. அதே மாதிரி டாக்டர் எம்டி நிறையா படித்த ப படிச்சுட்டு இருக்கிற பசங்க பொண்ணுங்க ஜாதகம் நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம் பொண்ணுங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அடிப்படை எந்த ரே எந்த ரேஞ்சில் நீங்கள் இருக்கீங்க அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதே மாதிரி பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே என்னடா இவங்க வந்து அடிப்படை வசதி கூட இருக்கிறவங்களுக்கு சொல்கிறாங்க, கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. அது படித்த பொண்ணுலேருந்து பட்டதாரி வரைக்கும் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் நம்மள்ட்ட இருக்குதுங்க.
ஏன்னா நம்ம படித்ததவே சொல்லிகிட்டு இருக்காரு இவர் எப்போ வீடியோவிலையும். நம்ம படிக்காத பையனுங்க, நம்ம ப்ளஸ் டூ படிச்சிருக்காரு, டென்த்து படிச்சிருக்காரு, நம்ம பையனுக்கு வயசு கூட போயிடுச்சு, என்ன பண்ணுறதுனால கவலை நிறையா பேர் ஒரு சிந்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லைங்க்கா, அனுப்பி விடுங்க. கூப்பிட அப்புறம் தானேக்கா இருக்குங்கக்கா. அதுக்கப்புறம் ஒன்றும்
அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் மட்டும் நம்மள்ட்ட கைவசம் நிறையா இருக்குதுங்க.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தா படிக்காத பையனுங்களும் பசங்க ப்ளஸ் டூ படித்த பொண்ணுங்க ஜாதகமெல்லாம் நிறையா இருக்குதுங்க அந்த ஆண்டவன் அருளால்.
சரிங்க.
அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் அந்த முருகன் அருளால் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னுங்க அஜய் கொங்கு மேட்ரிமோனி சார்பாக நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க.
சரிங்க. சரிங்க, சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ஜாதகம் நம்மள்ட்ட கைவசம் இருக்குதுங்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை வந்து பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சுடுங்க.
நகை
உங்களுக்கு இதில் சந்தேகம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூகுளை சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டஞ்சத்திரம் அப்படின்னு அடிச்சுனாலே என்னோடய பயோடேட்டா பூராமே வந்துடுங்க.
ஆ ஆ சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா, நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நான் பார்த்துட்டு.
எப்போ ஆரம்பித்தோம், எத்தனை ஜாதகம் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சாங்கன்னா ஆப் இருக்குங்க.
ஆ சரி.
ஆப்பை டவுன்லோடு பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாகவே வீட்டிலேருந்து பார்த்துக்கலாம். ஆஃபீஸ் வர வேண்டியதே இல்லைங்க.
ஆ ஆ ஆ சரி.
நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். செல்லுலேயும் பார்த்துக்கலாங்க, சிஸ்டத்துலேயும் பார்த்துக்கலாம், லேப்டாப்லேயும் பார்த்துக்கலாங்க, எல்லா இதுலேயும் பார்த்துக்கலாமுங்க.
ம் சரிங்க.
உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கும் எல்லாமே அனுப்பிச்சி விட்டுக்கலாமுங்க.
ஆ அனுப்பிவிட்றேன்க்கா. இருக்க மாதிரியே போட்டு விட்றேன். அங்கே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலே வந்து யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடித்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வியூ வியூஸ்க்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க.
ஆ நீங்கள் அனுப்பி விட்ருங்க. ஆ சரி சரி.
இங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்கள்லாம் பேசியிருப்பாங்க. அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்த பின்னாடியும் கூட பொண்ணுங்க ஜாதகமாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் மன ம ரொம்ப நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. அந்த நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு அந்த ஆண்டவன் உங்களுக்கு நல்ல இடங்களை அமைச்சு கொடுப்பாருன்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிங்க. அந்த ஈஸ்வரன் கிருபையாலும் அந்த ஆண்டவன் ஐ நம்ம முருகன் அருளாலும் நம்ம என்ன செய்ய சொல்கிறதுங்க, எல்லா ஒரு சுபகாரியங்களும் உங்கள் வீட்டில் நடக்கட்டும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு எப்போ ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்ங்க. எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. இப்போ எப்போவுமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கம் மழை பெஞ்சிட்ருக்குங்க, தூறல் நிறைய பக்கம் பெஞ்சிட்ருக்கு. ஒரு பைக்கில் போனாலும் காரில் போனாலும் பசங்களாக இருந்தாலும் பார்த்து சூதானமாக போங்க, பெரியவங்களாக இருந்தாலும் சூதானமாக போங்க, சூதானமாக வாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுது, போகும்போது ஹெல்மெட்டை பைக் ஓட்டும் போது ஹெல்மெட்டை போட்டுங்கன்னா அந்த ஹெல்மெட்டை போட்டுக்குங்க. அதே மாதிரி கார் ஓட்டும் போது பெல்ட் ஷீட்டை போட்டுங்கன்னா பெல்ட் ஷீட்டை போட்டுங்க. மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைய செல்வங்கள் எல்லாமே உங்கள் வீடு தேடி வருங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்குமுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. எல்லா பேர்த்துக்கும் திருமணம் நடக்கட்டுங்க. முடிய கல்யாணம் முடியாதவர்களுக்கு எல்லாத்துக்கும் முடியட்டுங்க. நன்றி, வணக்கமுங்க. ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனி. வணக்கம்.